Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான thakkali chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. thakkali சட்னியில் என்ன வித்தியாசம்னு யோசிக்காதீங்க. இது நம்ம எப்பயும் செய்கிற thakkali சட்னிலேருந்து டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். thakkali chutney செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன 2 ஸ்பூன் வரமல்லிக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. இது கூட காரத்துக்காக ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன வெந்தயமும் வரமல்லியும் நல்லா வறுபட்ட மணம் வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் கருகிடக்கூடாதுங்க, செவந்து வரணும். வரமிளகா நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் அதே பேனில் ஒரு 6லேருந்து 8 thakkali அளவுக்கு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நாட்டு thakkali கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 8 thakkali அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம செய்கிற இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வரும். ஒரு 8 thakkali அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே வரமிளகாய் 3 சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பச்சை மிளகாய் 3 சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கும்போது பச்சை மிளகாய் சேர்த்து வேக வைக்கும்போது சட்னி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து அந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே பெரிய பல்லு பூண்டா ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக இது கூட இந்த thakkali வேகறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தக்காளிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் thakkali நல்லா மைய வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேக வைக்காமல் உங்களுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேர்த்தன எண்ணெயிலேயே அந்த thakkali, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் நல்லா மைய வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், thakkali நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லமும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துன தக்காளியோட புளிப்பு, அந்த பச்சை மிளகாய், வரமிளகாய் காரம், அதே மாதிரி இந்த இனிப்பு எல்லாம் சேர்ந்து இந்த சட்னிக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. உங்களுக்கு வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமல்லி, சீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொரகொரன்னு பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆற வச்சு வச்சுருந்த thakkali, பச்சை மிளகாய், பூண்டு அதெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததான் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இப்படி பச்சையாக சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தக்காளி வேக வைக்கும்போது அந்த கொத்தமல்லியும் கடைசியாக சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி இது கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் அந்த பச்சையாக சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா தக்காளி அரைப்படும் போது தண்ணி விடும் நமக்கு, அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு துவையல் கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டி சட்னியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயில் கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து இதில் சேர்த்துருக்கீங்க. அவ்வளோதாங்க, சுவையான thakkali chutney ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் thakkali chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.